அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை வழிபட்டால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் வாங்க தெரிஞ்சுக்கலாம். மகாலட்சுமியை வீட்டிற்கு வரவழைக்க வெள்ளிக்கிழமை ஒரு சிறந்த நாள். மற்ற கிழமையில் மகாலட்சுமியை வழிபட்டாலும் சிறப்புதான். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் தினந்தோறும் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியை வழிபடுங்கள். வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாம். பூஜை அறையை சுத்தப்படுத்தி இறைவனின் திருவுருவ படங்களுக்கு பொட்டு மற்றும் பூ வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மஞ்சள் நிற துணியில் சிறிதளவு கல்லுப்பு, ஒரு சின்ன வசம்பு துண்டு, 3 மிளகு வைத்து முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்கள். இந்த முடிச்சை பூஜை அறையில் மகாலட்சுமியின் திருவுருவ படத்திற்கு முன்பு வைத்து விடுங்கள். விளக்கேற்றி பூஜை செய்த பின் அந்த முடிச்சு மகாலட்சுமியின் திருவுருவ படத்திற்கு முன்பு அப்படியே சிறிது நேரம் இருக்கட்டும். பூஜை முடித்த பின்பு தூபகாலில் இந்த முடிச்சை எடுத்து வைத்து இந்த முடிச்சில் கொஞ்சமாக நெய் விட்டு மேலே ஒரு பச்சை கற்பூரம் வைத்து பற்ற வைத்து விடுங்கள். எரியும் போது கொஞ்சமாக தேன் விடலாம். தேன் நெருப்பை சாந்தி செய்வதற்காக. இந்த புகையை உங்களுடைய வீடு முழுவதும் காண்பித்துவிட்டு மீண்டும் பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். பின் அந்த புகை சூழ்ந்த இடத்தில் 5 நிமிடங்கள் அமர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் சரியாக வேண்டும், துன்பங்கள் எல்லாம் தவிடு பொடியாக வேண்டும், தடைகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டினை 3 வெள்ளிக்கிழமைகளில் முயற்சி செய்து பாருங்கள், நல்ல முன்னேற்றம் தெரியும். இந்த வழிபாட்டின் நன்மைகள் என்னவென்றால், இந்த வழிபாட்டின் மூலம் வீட்டில் உள்ளவர்களுக்கு நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும், சண்டைகள் நீங்கி வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் பெறுவீர்கள். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். சுபகாரிய தடை அல்லது குழந்தைகள் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகிவிடும். முயற்சி செய்து பாருங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளவையா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் வெள்ளிக்கிழமை பூஜை செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.